அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 67. எது மரணம் வரை ஒருத்தனை வருத்தக்கூடியது என்று மூன்றை சொல்லுகிறார். எதிர் நிற்கும் பெண்ணும், இயல்பு இல் தொழும்பும், செயிர் நிற்கும் சுற்றமும், ஆகி மயிர் நரைப்ப முந்தை பழைவினையாய் தின்னும், இவை மூன்றும் நொந்தார் செய்ய கிடந்தது இல் என்று சொல்லுகிறார். எதற்கெடுத்தாலும் சண்டை போடுகிற மனைவி, ஒழுக்கமே இல்லாத வேலையாட்கள், பகையோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் ஆகியவை முற்பிறப்பில் செய்த வினையினுடைய பயன். அதை முதுமை பருவம் வந்து மறைகிற வரைக்கும் அவனை வருத்தி கொண்டேதான் இருக்கும். அதிலிருந்து அவன் மீள முடியாது என்று சொல்லி, இது மூன்றும் அமைவதற்கு காரணம் அவனுடைய முற்பிறவியினுடைய வினைகள்தான், தீவினைகள்தான் என்று சொல்லுகிற செய்யுள். ஒருவன் செய்த முற்பிறவியில் செய்த தீமைகளே அவனுக்கு எதிர்த்து நிற்கிற மனைவியாகவும், ஒழுக்கமில்லாத வேலையாட்களாகவும், பகையோடு இருக்கிற நண்பர்கள் உறவினர்களாகவும் அமைந்து அவன் மரணிக்கிற வரை, முதுமையை இது மரணிக்கிற வரை துன்பத்தை தந்து கொண்டே இருப்பார்கள், வருத்தத்தை தந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். எதிர் நிற்கும் பெண்ணும், இயல்பு இல் தொழும்பும், செயிர் நிற்கும் சுற்றமும், ஆகி மயிர் நரைப்ப முந்தை பழவினையாய் தின்னும், இவை மூன்றும் நொந்தார் செய்ய கிடந்தது இல். நன்றி, வணக்கம்.